அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் ஒரு அழகான விவசாய பூமி தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிமலை to உடுமலை மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமிக்கு தள வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸு உங்களுக்கு இந்த லேண்டுக்கு மட்டுமே ஒரு இரநூத்தம்பது அடி டு முந்நூறு அடி கேரண்டியே கிடைக்குங்க. இது வந்து தார் ரோடு பேஸுங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மண் தடம்ங்க. இது வந்து பஞ்சாயத்து இட்டேரி தடம்ங்க. இது இந்த இட்டேரி தடம் பார்த்தீங்கன்னா அடிக்கும் தலைக்கு நம்ம லேண்ட் அளவுக்கே வருங்க. ஒரு ஆயிரம் அடி கேரண்டியே வருங்க. கட் ரோடு பேஸ் ஒரு முந்நூறு அடிங்க. பஞ்சாயத்து இட்டேரி தடம் உங்களுக்கு நமக்கு ஒரு ஆயிரம் அடி வந்துடுங்க. நல்லா ஒரு செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தென்னந்தோப்புங்க. பாருங்க பாருங்க மரமெல்லாம் எவ்வளோ நல்லா காப்பில் இருக்குதுன்னு பாருங்க. எல்லாமே நல்லா காப்புங்க. நம்ம லேண்டில் பார்த்துட்டிங்கன்னா அதில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நம்ம லேண்டை ஒட்டியே பூரா தென்னந்தோப்புங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா pap வாய்க்கா தண்ணி பாயுங்க. ரெண்டு ஜூன் பாயுங்க. ரெண்டு ஜூன் பாயிரங்காட்டி நம்ம லேண்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணி பிரச்சனைங்கிறத வராதுங்க. இது வந்து எம்டி லேண்டு தானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. அந்த மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா pap வாய்க்கா தண்ணிக்கு போட்டிருக்கிறாங்க. அதுக்கே வந்து பார்த்துட்டிங்க எப்படி தலை தலைன்னு நல்லா கொழு கொழுன்னு முளைச்சிருக்குதுன்னு பாருங்க. அருமையான லேண்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு டவுனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுங்க. என்னுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு லேண்டு பிடிச்சதுன்னா கால் பண்ணிட்டு வாங்க, நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா எழுநூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது இருபது இருபதுங்க.